நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை ஒன்று சொல்ல போகிறேன். பேராசிரியர் ஏ ஜோதி அவர்கள் எழுதியது ஆணவம் கொண்ட அரசன். ஒரு ராஜா என்ன பண்ணுறாரு, நான் தான் மிகப்பெரிய அறிஞன், என்னை ஜெயிக்க எந்த அறிஞனாலும் முடியாது, நான் தான் வல்லமை படைத்தவன் அப்படின்னு வீம்பாக பேசின்னு வரவங்கெல்லாம் வாக்குவாதத்துக்கு கூப்பிடுவார். தோத்துட்டா தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிடுவார். இப்படி பல பேர் பல அறிஞர்களுக்கு தண்டனை கொடுத்து அனுப்பிச்சுன்னு இருந்தார். அறிஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நாம் இந்த ராஜாவை ஒரு முட்டாளை வச்சு தான் முட்டாள் ஆக்கணும், நம்மளை மாதிரி போனால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரு முட்டாளை வடிகட்டின முட்டாளை தேடின்னு போனாங்க. தேடின்னு போன பாரு ஆடு மேய்க்கிறவனை தான் கூட்டின்னு வந்தாங்க. கூட்டின்னு போயிட்டு ஆடு மேய்க்கிறவங்ககிட்ட, நீ ராஜா கிட்ட வாய் திறந்து பேசக்கூடாது, அவர் என்ன சைகை கையில் காட்டுறாரோ நீயே கையாலேயே சைகை காட்டு, தலையாசை இப்படி தான் கேட்கணும், வாய் திறந்து பேசாதன்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டின்னு வந்து ராஜா கிட்ட, எங்கள் அறிஞர்களுக்கெல்லாம் இவர்தான் பெரிய அறிஞர், மூத்த அறிஞர், இவருக்கு கீழே தான் நாங்கள் எல்லாமே, இவர் உங்கள்கிட்ட வாதாடுவார், வாய் திறந்து வாதாட மாட்டார், அவர்கிட்ட நீங்கள் உங்கள் வாதத்தை தொடங்கலாம் அப்படின்னு கொண்டாந்து ஆடு மேய்க்கிறவங்ககிட்ட ஒப்படைச்சாங்க. வாக்குவாதம் தொடங்குது. ராஜா ஒரு விரலை நீட்டினார். ஒரு விரலை நீட்டியதும் அந்த ஆடு மேய்ப்பவன் சரி என்ற அர்த்தத்தில் தலையசைத்தான். பிறகு இரண்டு விரலை நீட்டினார். இரண்டு விரலை நீட்டிய பிறகு அதற்கும் சரி என்று தலையசைத்தான். மூன்றாவதாக மூன்று விரலை நீட்டினார். அதற்கு ஆடு மேய்க்கின்றவன் இல்லை என்ற அர்த்தத்தில் தலையசைத்து வெளியேறினான். அதற்கு அந்த ராஜா, ஐயா அறிஞர்களுக்கெல்லாம் அறிஞர் நீங்கள் தான், என்னுடைய ஆணவம் இன்றோடு ஓய்ந்தது அப்படின்னு ஆடு மேய்க்கிறவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டினார். அத்தனை அறிஞர்கள்கிட்டையும் மன்னிப்பு கேட்டார். என்னுடைய ஆணவம் என்னோட ஓய்ஞ்சு போச்சு, இவர் தான் என்னை ஜெயிச்சிட்டார், உங்களை எல்லாரும் ஜெயித்தேன், உங்கள் அறிஞரை என்னால் ஜெயிக்க முடியல, என்னோட ஆணவம் என்னோட ஓய்ந்தது அப்படின்னார். எப்படின்னு கேட்டாங்க அறிஞர்லாம். உலகத்திலே கடவுள் ஒருவர் தான் அப்படின்ற அர்த்தத்தில் நான் ஒரு விரல் அசைச்சேன், சரின்னு சொல்லிட்டார் உங்கள் அறிஞர். ரெண்டாவதாக யாருன்னா இருக்கிறாங்களா அப்படின்ற அர்த்தத்தில் ரெண்டு விரல் காமிச்சேன். அதுக்கு கடவுளுக்கு கீழே நீ இருக்கிறது நீங்கள், கடவுளை நீங்களும் சமமானவர், அதனால் ரெண்டு வார ரெண்டு பேர் இருக்கிறீங்கன்னு தலையசைச்சாங்க. அதுவும் சரிதான். மூணாவதாக யாருன்னா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு மூணு விரல் நீட்டினேன், இல்லை என்ற அர்த்தத்தில் தலையசைத்து விட்டு சென்று விட்டார். நான் நினைத்தது சரியாக இருந்தது, அவரை அவருக்கு அடிபணிகிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் ஆடு மேய்க்கிறவங்ககிட்ட போய் கேட்டாங்க, நீ என்னதான் ராஜா கிட்ட பேசின, உன்னை உன்னை உங்ககிட்ட அவர் தோத்ததாக சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஆடு மேய்க்கிறவன் சொன்னால், என்னை ஒரு ஆடு கேட்டார், சரின்னு கொடுக்குறேன்னு சொன்னேன். சரி, பிறகு ரெண்டு ஆடு கேட்டார். ரெண்டு ஆடு தானே கொடுத்துட்றேன்னு சொன்னேன். பேராசை பிடிச்ச ராஜா மூணு ஆடு கேட்டார். அதான் நான் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னாரு. இதுதான் எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும் எவ்வளோ பேர் ஜெயித்தாலும் ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்கிட்ட அடிபணிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். இதுதான் ஆணவம் கொண்ட அரசன் என்ப என்ற கருத்தின் பேராசிரியர் ஜோதி அவர்களின் கருத்து. நாளை வேறொரு கதையுடன் உங்களை.